வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்றைக்கி நாம் ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்றான வளையாபதி என்ற காப்பியத்தினுடைய கதை சுருக்கத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வளையாபதி காப்பியம் ஐம்பெருங்காப்பியமாக சொல்லப்பட்டாலுமே கூட இதில் பாடல்கள் நமக்கு ரொம்பவுமே குறைவாக தான் கிடச்சிருக்கு. அதே மாதிரி இந்த வளையாபதி அப்படிங்கிற காப்பியத்தை பற்றி ஒரு கதை ஒன்று வழங்கப்படுது. ஆனால் அந்த கதைக்கும் இந்த காப்பியத்திற்கும் எந்த விதமான ஒரு தொடர்புமே இல்லை. ஆனால் வளையாபதி காப்பியத்தினுடைய கதை அப்படின்னு ஒரு கதை சொல்லப்படுது. அது எங்கிருந்து வழங்கப்படுது அப்படின்னு பார்த்தா வைசிய புராணம் அப்படிங்கிற ஒரு நூலிலிருந்து வைரவாணிகன் வளையாபதி பெற்ற சருக்கம் அப்படிங்கிற பகுதியை அடிப்படையாக வச்சு தான் இந்த வளையாபதி கதையை எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அந்த கதை என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். புகார் நகரத்தில் வைசிய மரபில், வைசியம் அப்படிங்கிறது ஒரு ஜாதி, அந்த வைசிய மரபில் நாராயணன் அப்படிங்கிற ஒரு வைர வியாபாரி இருந்தார். இந்த வைசியர்கள் அப்படிங்கிறவங்க இந்த ஏற்றுமதி இறக்குமதி எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, கடல் கடந்து வாணிகம் செய்யக்கூடிய அந்த ஒரு மரபில் வந்தவங்களை தான் அந்த வைசியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அந்த நாராயணன் அப்படிங்கிறவன் பார்த்தீங்கன்னா 9 கோடி பொண்ணுக்கு உரியவனா. அதாவது அவங்ககிட்ட 9 கோடி அளவுக்கு பொன், அதாவது தங்கம் இருக்குது அப்படிங்கிற பொருளில் அவனை எல்லாரும் என்னென்னு சொல்லுவாங்கன்னா நவகோடி நாராயணன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் பேர் நாராயணன் தான். ஆனால் 9 கோடி, 9 அப்படிங்கிறத நவம்னு சொல்லுவோம் இல்லையா, இப்போ நவராத்திரினா 9 ராத்திரிகள், அந்த மாதிரி நவகோடி அப்படிங்கிறது 9 கோடி அப்படிங்கிற பொருளை இந்த அந்த வணிகனை, அந்த வைர வியாபாரியை நவகோடி நாராயணன் அப்படின்னு அழைக்கிறாங்க. அவனுக்கு வந்து 2 மனைவிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் முதல் மனைவி அவனுடைய இனம், அதாவது அந்த வைசிய குலத்தை சார்ந்த மரபை சார்ந்தவள். இரண்டாவது மனைவி பார்த்திங்கன்னா வேறொரு ஜாதியை சார்ந்தவங்க. இப்போது என்ன பண்ணுறான்னா, வாழ்ந்துட்டு இருக்க 2 மனைவி கூடவும் இருந்தாலுமே கூட அந்த ஊரார் எல்லாரும் எதிர்க்கிறாங்க. இந்த மாதிரி வேறு ஜாதி பெண்ணை நீ மணக்கலாமா அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த ஊரார் வந்து எதிர்ப்பு காட்ட, அந்த ஜாதி கட்டுப்பாடு காரணமாக இந்த நவகோடி நாராயணன் அந்த இரண்டாம் மனைவியை தள்ளி வைக்கிறான். அப்படி தள்ளி வைக்கக்கூடிய அந்த சமயத்தில் அந்த பெண் வந்து கருவுற்றிருந்தாள், அதாவது வயிற்றுல குழந்தையோடு இருக்கா. ஆனால் பெரும் செல்வத்தோடு இருக்கக்கூடிய நவகோடி நாராயணன் அந்த முதல் மனைவியோட தான் வாழ்ந்து வந்தான். ஆனால் இரண்டாம் மனைவியை அவன் அந்த ஜாதிக்காரங்கெல்லாம் சொன்னதுனால வேண்டான்னு ஒதுக்கி வச்சுட்டான். அப்போ இரண்டாவது மனைவி என்ன பண்ணுறா, அவள் வயிற்றுல ஒரு குழந்தை வளர்ந்துச்சு, அது என்னாச்சு, இது சம்மந்தமாக எதையுமே அந்த நவகோடி நாராயணன் கண்டுக்கவே இல்லை. அப்போ அந்த இரண்டாம் மனைவி என்ன பண்ணுறான்னா, தினமும் காளி தேவியோட கோயிலுக்கு போகிறாங்க. காளி தேவி கோயிலுக்கு போய் என்னுடைய கணவன் என்னை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காளி தேவி கோயிலில் கும்பிட்டுட்டு அங்கே அந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே குடியிருந்து வாழ்ந்துட்டு வர்றா. அவளுக்கு மகன் பிறக்கிறான். அந்த மகனை வந்து ஒரு உரிய பருவத்தில் பள்ளிக்கூடத்தில் அந்த அம்மா சேர்த்தி விடுறாங்க.
அந்த பையனும் நல்லா தான் படிக்கிறான். அப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் மாணவர்களுக்கிடையே சின்ன சின்ன சண்டைகள் வரும் இல்லையா? அப்படியாக அந்த அந்த இரண்டாம் மனைவி பெற்ற அந்த மகனுக்கும் சில மாணவர்களுக்கும் இடையில ஒரு சின்ன சண்டை வந்துடுது. அப்போது ஒரு மாணவன் என்ன சொல்கிறான்னா, இந்த பையனை பார்த்துட்டு, நீ வந்து அப்பா பேர் தெரியாதவன் தானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஏளனமாக கேவலமாக பேசிடுறான். அப்போ இதை போய் அவங்க அம்மாட்ட சொல்லி இந்த பையன் அழுது புலம்புறான். அப்போ புலம்பும்போது அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி அவங்க அப்பாவை நான் திருமணம் பண்ணிக்கிட்டேன், திருமணம் பண்ணி இரண்டாவது மனைவியாக வாழ்ந்துட்டு இருந்தேன். ஜாதி கட்டுப்பாடு காரணமாக அவங்க அப்பா என்னை வந்து பிரிஞ்சு போயிட்டாரு. இப்போ நான் வந்து தனியாக இருக்கிறேன். உங்கள் அப்பா என்னை சேர்த்திக்கணும், நீயும் நானும் உங்கள் அப்பாவோட சேர்ந்து வாழணும். இதைத்தான் நான் தினமும் அந்த காளி தேவி கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கிறேன். அப்போ இந்த மாதிரியான செய்திகளை எல்லாம் அந்த பெண் என்ன பண்ணுறான்னா தன்னுடைய மகன்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ உடனே இந்த பையன் என்ன பண்ணுறான்னா அவங்க அப்பாவை தேடி கண்டுபிடிக்கிறான். அப்போது தேடி கண்டுபிடிச்சி அவங்க அப்பா கிட்ட பேசுகிறான். இந்த மாதிரி என்ன உங்களுடைய மகனாக ஏற்றுக்குங்க அப்படிங்கிறப்போ முதல்ல வந்து அந்த நவகோடி நாராயணன் வந்து ஏற்றுக்க மறுக்கிற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கப்புறம் முதல்ல மறுக்கிறான். அதுக்கப்புறம் காளியினுடைய அருளால் அந்த அவனை வந்து மகனை ஏற்றுக்கிட்டு இரண்டாவது மனைவியையும் திருமணம் பண்ணிக்கிட்டு அவன் வந்து வாழ்ந்தான். அந்த அந்த நவகோடி நாராயணன் வாழ்ந்தான் அப்படிங்கிறதாக இந்த கதை வந்து ரொம்பவுமே சுருக்கமாக சொல்லப்படுது. இவ்வளோ தான் அந்த வளையாபதி காப்பியத்தை பற்றி சொல்லக்கூடிய கதை. ஆனால் நான் முதல்லயே சொன்ன மாதிரி இந்த காப்பியத்தினுடைய கதைக்கும் இந்த காப்பியத்தில் கிடைச்சிருக்கக்கூடிய அந்த காப்பியத்திற்காக கிடைச்சிருக்கக்கூடிய அந்த பாடல்களுக்கும் எந்த விதமான ஒரு தொடர்புமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து கதை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வளையாபதி காப்பியத்தை சமண காப்பியம்னு சொல்கிறாங்க. அப்போ சமணர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ அருகப்பெருமான், அந்த அருகு தேவனை தான் வழிபடுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இங்கே எப்படி காளி தேவி எல்லாம் வந்தாங்க அப்படின்னெல்லாம் தெரியலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலும் சமண காப்பியங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துறவு நிலையை பேசும். அதாவது இல்வாழ்க்கை வந்து சிறப்பானது கிடையாது, இல்லறத்தை விட அந்த துறவரம் தான் ரொம்பவுமே மேம்பட்டது அப்படிங்கிற ஒரு போக்கு வந்து நம்முடைய அந்த சமண காப்பியத்துக்கு இருக்கும். ஆனால் இந்த மாதிரி எதுவுமே இந்த காப்பியத்தில் இல்லை அப்படிங்கிறதையும் நாம் வந்து தெரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இருந்தாலுமே கூட இந்த கதை வந்து ஒரு பரவலாக சொல்லப்பட்டு வருகிறது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இன்னும் ஒரு சில இடங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் வந்து இளைய மனைவியோடு வாழ்ந்தான் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. அப்புறம் இதில் வந்து நிலையாமையை தான் சமண காப்பியங்கள் சொல்லும் பெரும்பாலும். ஆனால் அந்த நிலையாமை சம்மந்தமாக எந்த விதமான ஒரு கதையுமே கிடைக்கல, எந்த விதமான ஒரு பாடலுமே கிடைக்கல அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது.
ஆனால் வளையாபதி வந்து ரொம்ப சிறந்த பாடல்களை கொண்டது அப்படிங்கிறத தக்கயாக பரணி அப்படிங்கிற ஒரு நூலினுடைய உரையாசிரியர் அவரால் தெரிஞ்சுக்க முடியுது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, வளையாபதியை நினைத்தார் கவி அழகு வேண்டி அப்படின்னு சொல்லி ஒரு கூற்று வந்து வருது. வளையாபதி ஒரு சிறந்த காப்பியம் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. காப்பி இலக்கணத்திற்கேற்ப அந்த நூலில் நாட்டு வர்ணனை பாடலெல்லாம் ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி வளையாபதியில் கருத்தாளம் மிக்க சிறந்த பாடல்களாக இருக்குது அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இருந்தாலும் அந்த காப்பியத்தினுடைய கதை என்னதான் அப்படிங்கிறத நம்மளால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியல. அந்த காப்பியத்தினுடைய கதையும் அந்த காப்பியத்தில் வரக்கூடிய பாடல்களும் கொஞ்சம் முரண்பட்டு இருக்கக்கூடிய ஒரு செய்தியை நம்ம பார்க்க முடியுது. இருந்தாலும் இந்த நவகோடி நாராயணன் மூலமாக இந்த கதையை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த ஜாதி அடிப்படையாக வச்சு அந்த இளைய மனைவியை வெறுக்கிறதும், அந்த பெண் காளி தேவியை வேண்டிக்கிறதும், அதுக்கப்புறம் அந்த பெண்ணுக்கு பிறந்த குழந்தை மூலமாக அந்த அந்த பெண் வந்து தன்னுடைய கணவனோட சேர்ந்து கடைசி காலத்தில் வாழ்ந்ததாகவும் பரவலாக இந்த கதை வந்து சொல்லப்படுது. இதே மாதிரி குண்டலகேசி காப்பியம் பார்த்திங்கன்னா பௌத்த சமய காப்பியம். அதுலேயும் பார்த்திங்கன்னா பெரிய அளவில் பாடல்கள் வந்து நமக்கு கிடைக்கல. அதாவது சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி இந்த ஐம்பெருங்காப்பியங்களில் இந்த மூன்று காப்பியங்கள் கிடைச்ச அளவுக்கு, அந்த முழுமையாக கிடைச்ச அளவுக்கு அந்த வளையாபதி, குண்டலகேசி இந்த காப்பியத்தை பற்றிய குறிப்புகள் பெரிய அளவில் கிடைக்கல. அதே மாதிரி பாடல்களும் வந்து பெரிய அளவில் கிடைக்கல அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இருந்தாலும் இது ஒரு மிகப்பெரிய நூலாக இருந்திருக்கும். இந்த பாடல்கள் வந்து காலப்போக்கில் ஏதாவது அந்த ஓலைச்சுவடிகள் கிடைக்காம போயிருக்கலாம், அல்லது வேறு சில காரணங்களால் அந்த பாடல்கள் நமக்கு கிடைக்காம போயிருக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. இருந்தாலும் அந்த நவகோடி நாராயணனுடைய கதை அப்படிங்கிறத நம்மளால் பல இடங்களில் தெரிஞ்சுக்க முடியுது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.